வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை தச்சநல்லூர் தேனீர் குளம் அருள்தரும் ஸ்ரீ செண்பகாதேவி என்ற எக்கால தேவி அம்மன் திருக்கோவில் இருபதாம் ஆண்டு திருமுளைப்பாரி திருவிழா இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் மூன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை வெகு சிறப்பாக நடைபெற்றது. மூன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதி காலை ஐந்து மணிக்கு மங்கள இசை, காலை எட்டு மணிக்கு மேல் ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, ஸ்ரீ கணபதி ஹோமம், ஸ்ரீ சுதர்சன ஹோமம், ஸ்ரீ தன ஆகர்சன ஹோமம், ஸ்ரீ திரவிய ஹோமம், ஸ்ரீ லட்சுமி ஹோமம், ஸ்ரீ சரஸ்வதி ஹோமம், நவதுர்கா மூலமந்திர ஹோமம், ஸ்ரீ நவகிரக ஹோமம், ஸ்ரீ மிருத்யுஞ்சய ஹோமம், ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவி ஆகர்ஷன் ஹோமம், ஸ்ரீ ருத்ர ஹோமம், சர்வ சத்குரு சம்ஹார அஸ்திர ஹோமம், ஸ்ரீ கால சம்ஹார பைரவர் ஆகர்ஷன் ஹோமம், ஸ்ரீ கோபூஜை, கோமாதா பூஜை, ஸ்ரீ பூர்ணாகுதி தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவிலின் திருமுளைப்பாரி விழா கமிட்டியாளர்கள் செய்திருந்தார்கள்.
வாழ்க வளமுடன். தச்சநல்லூர் தேநீர் குளம் யாதவர் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ குற்றாலநாதன் குழல்வாய் மொழி அம்பிகா சமேதாய தென்பொதிகை சாரலிலே அவதரித்து இந்த மாநகரத்தில் அமர்ந்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கும் செண்பகாதேவி என்ற எக்காதேவன் ஆலய திரு முளைப்பாரி திருவிழாவானது சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா தலைமுறை தலைமுறை தத்துவமாக ஐந்து ஆறு தலைமுறைக்கு மேலாக நீடித்த இந்த இடத்திலே அம்பாள் அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார். யாதவர் சமுதாயத்தில் உள்ள அனைவரும் ஒன்று கூடி கோயில் கொடை திருவிழாவை கணக்கு கணக்கு வைத்துக் கொண்டு இந்த திலவு திருமுளைப்பாரியானது சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருபதாவது வருடம் இன்று முதல் நடந்து கொண்டிருக்கிறது. அனைத்து மகளிர் அணிகள் எல்லாரும் விரதம் இருந்து நேர்த்திக்கடனாக அமை அமைதியாக நகரவனம் வந்து முளைப்பாரி திருவிழா இட்டு கும்மி அடித்து வீதி விழா வந்து அம்பாளுக்கு இரவு அலங்கார தீபாராதனை மற்றும் மதியம் அபிஷேக அலங்காரங்கள் மற்றும் சீரும் சிறப்பாக மாலை பொழுதிலே கும்மி அடிப்பு விழாவானது சிறப்பாக நடைபெறும். மண்டிய பன்னிரெண்டு மணி எல்லாம் தீபாவளி முடிந்து நாளை தாமிரபரணி நாளையெல்லாம் காத்து அருளாட்சி செய்து கொண்டிருக்கும் தாமிரபரணி ஆதா மாதாவின் திரு பாதங்களிலே கொண்டு இந்த திருமுளைப்பாரியை சமர்ப்பித்து வந்து அனைவரும் பிரசாதம் பெற்று செல்வார்கள். இந்த ஆலயத்திலே முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவளுக்கெல்லாம் அந்த அம்பாள் குழந்தை எனக்காக கண்டிப்பாக பண்ணுவார்கள். அது மாற்றமே இல்லை. ஒரு காலத்திலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் அந்த கோயிலுக்கு வரும். இந்த கோயிலுக்கு உள்ள அந்த குழந்தை பெற்றவாள்லாம் செய்து கொடுத்த அந்த பொம்மையை வச்சு ஷோடச தீபாவளியை நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம். அந்தளவுக்கு பிரசித்தியான ரொம்ப பாரம்பரியமான ஒரு அம்பாள் இது. வந்து அனைவரும் வணங்கி எல்லாம் வல்ல சகல செல்வங்களையும் பெற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோம். வாழ்க வளமுடன். என் பேர் சதுர்வேதி மங்கலம் வைத்தியநாத சிவன் தலைவர் நம்பிராஜன் அவர்கள், நமது துணைத் தலைவராக வெங்கடேசன் அவர்கள், சுவாமி கொண்டாடி மந்திரம் அவர்கள் வெளியே போயிருக்கிறார்கள். இவர் பெரிய சுவாமி கொண்டாடி, இவர் அடுத்த சுவாமி கொண்டாடி, ஊர் நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அனைவரும் சேர்ந்துதான் இந்த விழாவை ஊர் ஒன்று கூடிதான் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். வாழ்க வளமுடன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.